போடா கடிக்குமேன.
ஐயோ, ஒருவேளை ஐஸ் வாங்கி சப்பும் போது மறந்துருந்தான்.
ஆடா தப்பு மேன.
நன்றி வணக்கம். இனிமேல் எந்த மேடையிலும் உன்னோட வழக்கத்தை கேட்க மாட்டேன். போயிட்டு போத பொம்பளை பிள்ளை வெளியே தள்ளிடுவான்.
ம் சரி.
தெளிவாமா? கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க.
கண்ணால உங்க கண்ணால ரெண்டு கண்ணால நாடகத்தை பார்த்துடுங்க, உங்க காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. சொன்ன போல் அமைதியா இருந்திடுங்க, சொன்ன போல் அமைதியா இருந்திடுங்க. சகோதர சகோதரி உங்களுக்கு வணக்கம்.
பெட்டிக்காரப்பா
அப்பாவா? நான் அப்பவே சொன்னேன், அப்பாங்கிறதெல்லாம் போடாதேன்னு.
என்ன
அப்பாங்கிற வார்த்தையே எனக்கு பிடிக்காத ஒரு
அப்படி சொல்றீங்களா?
ஆ
சரி, அதனால கோச்சுக்கிறாதீங்க, மாத்திருவோம்.
கோச்சுக்கிட்டேன் கோச்சுக்கிட்டேன் தான்.
பெட்டிக்கார சித்தப்பா
எங்கடா வேலைக்கார?
வேலைக்கார, ஏன் வேலைக்கார கூப்பிடுறீங்க?
ஏ செந்தில், வண்டியோட ஊருக்கு போவேன்.
ஏன் எதுக்கு?
இது என்ன, நீ என்ன சித்தப்பன் பெரியப்பன் சொன்னீங்கன்னா?
அப்ப அதுவும் இல்லையா?
ஆ
இல்ல அப்பான்னு சொன்னா கோபுறீங்களே, சித்தப்பான்னு சொல்லி. சரி விடுங்க, அதுவும் வேண்டாம். பெட்டிக்கார தாத்தா
காலையில் நான் முழிச்ச சகனமே சரியில்லை. ம் கரெக்டாக ஒரு ஆயி விரவு கிட்ட தூக்கிட்டு வந்து
ஏன் விறகு கட்டு தூக்கியாததுக்கு இப்ப நான் தாத்தான்னு சொல்ல என்னையா சம்பந்தம்?
ஏண்டா அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
அப்புறம் சரி பெட்டிக்காரனே,
ம்
அதுவும் இல்லையா? தப்பா போச்சா? சரி பெட்டிக்கார மாமா மாமா
ஓய் ஓய் மாமான்னு சொன்னியா? அண்ணே ரெண்டு சிக்கன் பிரியாணி போடுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. கண்டிப்பா சிக்கன் பிரியாணி விடியறதுக்குள்ள வந்துரும் நினைக்கிறேன்.
வந்துடுறேன், இந்த வர சொல்லு.
சிக்கன் வந்துடும்.
ஆ ஏ கண்ணா, ரெண்டு பிரியாணி சொல்லு.
அப்புறம் மிருதங்கரனே, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏ அதுதான் சொல்லிட்டேனே மாமன், அப்படியே என்ன அவரையே கூப்பிட்டு இருக்கிற?
ம்
ஆமா, அப்புறம் ஆறு கரப்பு நீங்களா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. தாளக்கரப்பா எல்லாரும் நல்லா இருக்கீங்க.
அதை சொல்ல முறை, அதை சொல்ல முறை அப்பா.
அவர் அப்பமே நல்ல அப்பங்கிறதுனால சரின்னு இருக்கிறாங்க.
ம்
அப்புறம் மைசூர்காரனே நீங்க எல்லாம் இருக்கீங்களா?
அண்ணனா
இப்ப அங்கேயே வம்போல துள்ளான்னு பாக்குறியா?
அஞ்சாறு அவருக்கு சுருக்கி போச்சான்.
ஒரு ஆளு போதுமையா?
ஆமா, இதுல யாரு மைக் செட்டுக்காரு? என்ன நாலு பேர் நல்லா இருக்கிறீங்களே, பேசாம இருக்கிறீங்களேப்பா.
அங்க அங்க வார கண்ணாடி உட்காந்துருக்கு.
அவர்தான் நான் முதலாளியே, அவர் சைலண்டா உட்கார்ந்து இருக்காரு.
சூப்பர்யா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்க. அப்புறம் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
என்ன எல்லாரும் என்னமோ ஆஸ்பத்திரி
என்ன நல்லா இருக்கீங்க? அப்புறம் பேர் உட்கார்ந்து இருக்காங்க.
என்னமோ ஆஸ்பத்திரியில கடந்துட்டு வந்தது மாதிரி எல்லாரையும் நல்லா இருக்கியா நல்லா இருக்கலான்னு இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாதுங்க. நம்ம நாட்டுடைய முதல்ல என்ன சொல்லணும், எங்க போனாலும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதே பண்பாடு.
ஐயா எல்லோரும் நலமாக வாழ்கிறீர்களா?
அவங்க என்ன சொல்லிடக்கூடாது, வந்து இந்த டான்ஸுக்காரப்புல உங்க பக்க மேளத்தை மட்டும் கேட்டுச்சு, நம்மள ஒரு வார்த்தை நல்லா இருக்கான்னு கேட்டுச்சேன்னு நினைச்சிடக்கூடாது. நான் நல்லா இருக்கேன்னு கேட்டா அவங்க பதில் சொன்னாங்களா? போல பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல.
அண்ணையா காக்கி சட்டை நல்லா இருக்கியா?
என்னையா சொல்ற? நீ எதுக்கு கேட்கற? நான் தான் கேட்கணும்.
நல்லா இருக்கியா? கொஞ்சம் சொல்லுங்களே.
ஆமா, அதனால எல்லாருமே நல்லா இருக்கீங்க. வந்தமா ஆட்டத்தை போட்டோமா அப்படின்னு இருப்பா. கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, சட்டென்று நீ கையில் வந்தா கடிச்சு துப்பே நடி. போச்சு போனே நடி உன்னை ஒரு தடவை பார்த்தேன், காத்து போனே நடி உன்னை காணாத பொழுது. பல வழக்கும் பார்வையிலே இருப்பது அழகானது, பட்ட குதிரை நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் புரியாதது, என் எல்லாமையா உன்னைத்தானே நினைச்சு கசப்பு.
பெட்டிக்கார மாமா,
ஆ இப்பதான் அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கு. ம் ஆ எப்படி விளக்கு விளக்கு விளக்கு.
அல்வா சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு? அப்படியா போச்சு?
ஆமா,
எப்படி வரும் வெளியில?
அல்வா சாப்பிட்டுருக்கியா? திருநெல்வேலி.
நான் சாப்பிட்டது இல்லை.
ஆ நாளைக்கு வாங்கி தரேன்.
எதுக்கு மாமான்னு சொன்னதுனாலயா?
ம்
அல்வா வாங்கி தருவீங்களா? அதனால அப்பப்போ பார்க்கணுங்கிறேன்.
எதை எதை பார்க்கணும்?
எதை நீங்க என்ன சொல்றீங்க?
நீ எதை சொன்ன?
நான் பாட்ட சொன்னேன்.
நானும் அதுதான் சொன்னேன்.
மாத்திடுமா?
குழந்தை கட்டி போடணும் பாட்டை.
எது? ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா,
ஏ ஆத்தா ஆத்தோரமா பாடிய
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, ஆவாரம் பூவாக அல்லாம இல்லாம அடங்க தோட்டத்து
ஆபரமும் பார்க்க அல்லாம கில்லாம சிரிக்க
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாங்க தோட்டத்துக்கு
நான் போற முன்னால நீ வாடி பின்னால நாங்க தோட்டத்துக்கு
பேசாத பேசாத அம்மாடி பின்னால ஆடுற ஆட்டத்துக்கு.
பேசாத பேசாத என்னாடு அம்மாடு ஆடுற ஆட்டத்துக்கு நல்லா தூக்கி ஆடு.
இப்படி நான் மட்டும் தனியா ஆடுறனே,
நான் வரட்டுமா?
வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுவோம்.
நான் வந்தேன்னா கதையே வேற.
நீங்க ஆடுறதெல்லாம் வேற பொறுமையா இருக்கீங்களா?
நான் ஆ ஆ
எவ்வளவு பொறுமையா கடைபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா? அது சொல்லலைங்க. நாலு பேர் எதுக்கு இருக்கிறீங்க கேட்டேன்.
அட எந்திரியா. சரி எந்திரிங்க போ.
எதுக்கு கோபப்படுறீங்க?
நாலு பேர் இல்லைன்னா இங்கே நாடகம் கிடையாது.
அதை சொல்லலைங்க. ஏன் அவசரப்படுறீங்க? நான் முடிச்சா சொல்றது கேட்காம நாலு பேர் கேட்க நாலு பத்தினி வரட்டான்னு கேட்டேன்.
ஆ வர்றியா? வாமா.
எதுக்கு வேமா வாமா அப்படி சிரிச்சு சொல்றீங்க?
அதுக்குதான்
ஆட்ட மாடி பாட்டு பாடி. அதனால பெட்டிக்காரனே அப்படி இல்லையோ? சரி விடியா, ஏதோ ஒரு புலவுல சொல்லிட்டு பெட்டிக்கார மாமா
அண்ணன் அண்ணன்னு சொன்னீங்கன்னா வெண்ணெய் எடுத்து போடுவேன். ஆ ஆ அப்படி சொல்லு. விடியந்த விடியந்தடி அப்படித்தான் சொல்லணும்.
அப்படி சொல்லுனீங்களா?
அண்ணன் கிண்ண நீ சுருங்கி போயிடும்.
என்னது ஊதிவான தப்பா நல்லா.
வேண்டாம்.
அதனால உங்ககிட்ட திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு.
ஆ
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு. உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு.
உங்ககிட்ட தான் இருக்குதம்மா தூக்கம் பங்கு. வேணாமா, பிஎஸ்என்எல் டவர் ஒர்க் ஆகல.
அதனால தொட்டு மட்டும் கும்பிட்டுக்கலாம். அவங்க வந்தாச்சு. அடுத்து மிருதுக்கார் இருக்காருல்ல, வர இல்லையா? மச்சானே தீ போட்டு தன் கையாலே மச்சானி நெஞ்ச
வந்தானா வந்தானா நெத்தி போட்டு கையாலே வந்தானி நெஞ்ச தொட்டு வாடா.
தன் கையாலே. அப்புறம் ஆளுக்காரனே உங்ககிட்ட மச்சான் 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 ஆசை மச்சானே அழகு மேல மேலதானே சவச்சேனே.
அது ஓட போகணும், ஓட போகணும்.
அதனால அப்பப்போ டவர் கிடைக்காத.
ம் ம்
அப்புறம் தாளக்காரர் இருக்காரு,
உங்க அப்பா, உங்க அப்பா
அவர் அப்பா தான், தப்பா சொல்லாதீங்க. இல்லையா? பூங்குயிலே பூங்குயிலே, என்ன உனக்கு பிரச்சனை?
பூங்குயில ஓங்கோயில பூங்குயிலே
பூங்குயிலேன்னு சொன்னேன்.
நீ வேற மாதிரி இருக்க.
அவர் எக்கோ வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன்.
அண்ணே அந்த மைக்கை மாத்துங்க. அது பூங்குயிலங்கிறத நீ
அவருக்கு காலை மாத்திருங்க காலையிலேயே. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
ஆடாத கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோஜா பொண்ணு. உங்க அப்பா ஒரு குண்டிய கூட நினைக்கலையே. நல்ல அப்பா நல்ல மக,
எதுக்கு நெளிக்க சொல்றீங்க? அவர் என்ன நெளிக்கிற கம்பெனி மத்தியெல்லாம் அப்படிதான் இருக்கணும்.
நல்ல அப்பா நல்ல மக.
ஆமா, அதனால நாலு பேர்த்துக்கிட்டே வந்தாச்சு. எனக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
யாரு?
யாரு என்ன எப்படி கேக்குறீங்க?
ஆ, உனக்குன்னு ஒரு ஆளா?
யாருன்னு கேட்கலாமா? நீங்க பெட்டி வச்சிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
மிருதங்கார மிருதங்க வச்சிருக்காரா? ஆளுநர்கார ஆளுநர் வச்சிருக்காரா?
ஆ ஆ,
தாளக்கார தாள வச்சிருக்காரா? இந்த மைக் செட்கார இந்த மைக் வச்சிருக்காருல்லங்க.
எல்லாத்தையும் தூக்கி எல்லாத்தையும் தூக்கி விற்க சொல்றிய.
உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஒண்ணு இருக்கல, எனக்கு ஒரு ஆள் இருக்கக்கூடாதா?
ஆ சரி
கேக்குறீங்களே, போட்டிருக்காங்களா? போட்டா.
சரி, கடை சாத்தி ஆத்துறான், கடை சாத்தி ஆத்துறான். எங்கடா கடை இப்போ?
அண்ணே வாணக்கண்ணே,
ஏய் வானக்கண்ணா
வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இருங்க, பக்கத்துல வந்து
இந்த டெய்லர் யாரு? டேய்
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அதான் கேட்கல, நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டேன். நல்லா இருக்கிறிய? அப்ப உங்க நாலு வார்த்தையும் விழுந்து ஊப்புறேன்.
நல்லா செய்.
என்ன என்ன சொன்ன? விழுந்து கும்பிடுறேன்னு. அப்ப நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா?
அவங்களே விழுந்து.
ஆமா ஆமா. என்ன ஊர்க்காரர் நல்லா இல்லையா?
ஆமா
உங்க எல்லாத்தையுமே விழுந்து கும்பிடுறேன்.
விடிஞ்சிருமுடா.
எல்லாத்தையுமே விழுந்து கும்பிடுறேன்னு. இங்க இருக்கிறவங்க கேக்குது, பின்னாடி இருக்கிறவங்க கேட்கலான்னு நினைக்கிறேன். அதனால மைக்கில் சொல்லு, மைக்கில் சொன்னா எல்லாருக்குமே கேட்கும்.
டேய் டேய், ஐயாயிரம் ரூபாடா அந்த மைக்கு.
ஓய்,
ஐயாயிரம்.
யாரும் இல்லைன்னு சொன்னது ஏன்னா குடிபாதையில வெளியே போறேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. மைக்கு வெளியே போச்சு, பிடிச்சி நுப்பாட்டுன்னு.
நம்மளாம் எவ்வளவு சாப்பிட்டாலும் சரியா இருக்கு.
என்ன பெட்டிக்காரனே? சரி பெட்டிக்கார மாமா,
ஆ சொல்லு.
அப்பதான்
மைக்கு வீணா போச்சா?
யாரு?
இவர் அதை புடிச்சு நிப்பாட்டி வச்சிருக்காரா?
என்னம்மா அவன் நூத்தம்பது ரூபா சரக்கு சாப்பிட்டு.
ஏண்டா வெண்ண, நீ ஒரு வருஷம் நாடகம் ஆடினாலும் சரி, உண்மையிலுமே சத்தியமானு சொல்றேன், இந்த மைக் செட்டு கொண்டு யாரும் என்ன கட்ட முடியுமா?
ஓய் சரி. ஓஹோ, யாரு சொன்ன?
உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை?
இல்ல ஏன்னு கேட்கிறேன்.
என்ன அறிவிட்ட ஈத்துற ஆளு மூஞ்சி
ஏய், என்ன என்ன தொட்டு தொட்டு பாக்குறியா?
அண்ணே விழுந்துட்டீங்களா?
தொட்டு தொடவே இல்லை, மூதேவி விழுந்துட்ட.
நான்லாம் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
அண்ணே விழுந்துட்டீங்களா?
நன்றி வணக்கம். நான்லாம் தாத்தா திரு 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 திரு.
திரு திருன்னு எதிரடா போகுது. என்ன தடவுறாங்க? ஒரு மேடையை கூட்ட மாட்டாங்களா? தொட்டு நக்கிறானே, சாப்பாட்டுல ஊறுகாய் வைக்கலையா? கொண்டாடுச்சுல ஒரு டப்பா
நம்மளாம் எவ்வளவு சாப்பிட்டாலும் கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கியா? உன் முகரைய பாரு, எவ்வளவு காசு அப்படி இப்படி ஒரு நாடகம் வச்சிருக்காங்க, இப்படி ஒரு திருவிழா நடத்தி இப்படி நாடகம் வச்சு உன்னையா கொண்டாந்து பப்பனா போட்டா தண்ணியா குடிச்சு நாடகத்தை கெடுக்க பாப்பியாடா?
ஓய், ஓஹோ, ஓ அதை கேட்கிறியா தம்பி? நாடகத்தை சிறப்பா நடத்தி கூடான்னு சொல்லி நம்ம நாடக அமைப்பாளர் கண்ணன் இருக்காரு.
என்ன அவரு
அவர் ஒரு புல்லு வாங்கி கொடுத்தாரு.
அப்படி புழுத்துட்டியா? அவர் புல்லு வாங்கி கொடுத்தா நீ புல்ல தின்னியாடா கேட்டேன்.
ஏமா நான் புல்லு திங்கிற அளவுக்கு நான் பால் மாடா?
இல்லையா?
அதெல்லாம் கிடையாது. அவர் ஒரு புல்லு வாங்கி கொடுத்தாரு.
சரி போனா போகுது, நம்ம பையன் கும்பராஜா நம்ம நாடகத்துக்கு வரேன்னு உனக்கு ஒரு புள்ள வாங்கி கொடுத்துட்டாரு.
சரி,
நீ நல்ல மனுஷனா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்?
என்னாச்சு?
நாடகத்துக்கு வர்றதுக்கு முதல்ல குடிச்சிட்டு வந்திருக்கணும்.
சரி,
இல்ல நல்ல பப்புனா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்?
என்னாச்சு?
போனா போகுது குடிச்சிட்டு வந்துட்டேன், உன்னை மன்னிச்சு விட்டுறலாம்.
சரி சரி.
வெளியில தெரியாம நாடகத்தை நடத்திருக்கணும்ல, அதை விட்டுட்டு இப்படி மேடையில தண்ணியை போட்டுக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு நாடகத்தை கெடுக்க பாக்குற ஈத்தர எடுவட்ட நாயே, நீ இந்த குழம்பு முளைக்கிறதுக்கு பேசாம நாலு பொம்பளை மூத்திரத்தை கூட வெண்ண எங்க வைக்கிறார் பத்தியா?
ஓஹோ,
அதுக்கு
நாலு பொம்பளைய
மூத்திரத்தை வைக்கிற மானம் கெட்டவளே.
மூத்திரத்தை வாங்கி குடிக்கலாம்.
அப்பயாச்சும் அறிவு வருதா பாப்பான்?
அதுவும் பொம்பளைய மூத்திரத்தை.
ஆமா,
அதுல போத வருமா?
அதுல போத வருது, அதையும் விட மாட்டேன்.
அதுல மட்டும் போத வரும்னு தெரிஞ்சிடா நான் ஏமா காசு போட்டு வாங்கி குடிக்கிறேன்? ஆளுக்கு ஒரு வாட்டர் கேனை வாங்கி கொடுத்துருவேன்.
தெரியாம செஞ்சோமே.
நீங்க வாட்டுக்குள்ள ரெப்பி கொடுங்க, நான் பாட்டுக்குள்ள குடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
கொஞ்சோண்டு பால் டாய் கலந்தாரு, அதுல குடிக்கிறீங்களா?
அதை என் சார்வா நீ சாப்பிட்டுக்க.
இதுல தெளிவா இருக்கலையப்பா.
ஆனா நீ சொன்ன மாதிரி பொம்பளை மூத்திரத்தை கூட வாங்கி குடிச்சிரு.
சரி,
ஆனா என் பங்காளி ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் வாங்கி குடிக்கவே மாட்டேன்.
அது என்ன கணக்கு அப்படி?
அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிராண்டா சாப்பிடுறாங்க.
அடப்பாவி.
நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிறாது, தலைவலி வந்துடும். ஆமா, அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, எப்பயுமே குடியாருன்னா குடியாருன்னு சொல்லி பேசக்கூடாது.
என்ன சொல்றீங்க? எப்பயா இருந்தாலும் குடியாரடி குடியாருடா.
குடியாருன்னா குடியாருன்னு சொல்லி பேசாத.
குடியாருன்னா என்னடா சொல்லுவாங்க? குடியாருன்னா குடியாருன்னு சொல்லுவாங்க.
குடியாருன்னா குழந்தையும் ஒண்ணு.
குடிகாரனு குழந்தை ஒண்ணா உனக்கு அப்படித்தான் மரியாதை சொல்லிவிட்டேன்.
என்ன
குழந்தையும் தெய்வம்னு தான் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னா?
யாரு சொன்னதா? இப்ப உட்காந்து நாட்டாட பூரா கேட்பா பின்னாடி என்னதா குழந்தையும் தெய்வம் தான் ஒண்ணுன்னு சொன்னாங்க.
கேளு பாப்போம்.
அப்படின்னு சொன்னா அங்க இருந்து ஒரு கை மட்டும் தட்டிருந்தா பாப்பா. கையில தட்டுதா, காசா பணமா தட்டுதா, அப்படி மேல தூக்கி தட்டுது வருவாங்க.
அங்க ஒரு அம்மா யார் பின்னாடி தட்டுறாங்களா எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய் பாக்குறமா இல்லையா, தட்டுறமா இல்லையா?
இப்ப ஊரை கை தட்டுறாங்க.
தட்டிடா, கொஞ்சம் தூரமா இருக்கவும் கேட்கல.
குழந்தையும்
அவ கையை தூக்கி தட்டிக்க.
மேல தலைக்கு மேல தூக்கி தட்டுறாங்கடா. தொங்குடா தூக்க போட்டு மரத்துல.
நீ தூக்க போட்டு தொங்கு, உன் காலை பிடிச்சிட்டு நான் தொங்குறேன். ஊரை கை தட்டுறாங்க.
அம்மா
குழந்தையும் தெய்வம் ஒண்ணு சொல்றா கை தட்டுறாங்க.
தட்டிட்டாங்கய்யா.
உங்க கம்பெனி இப்ப ஏன் கம்பெனி பாரு.
எங்க கம்பெனி என்ன உங்க கம்பெனி?
குடிகாரன்னு குழந்தை ஒண்ணு சொல்றா கை தட்டுருக்கா பாப்பா. எப்படி
நமக்கு எதிரி ஊர முன்னாடியே இருக்கும் போல. சேர் போட்டு
குடிகாரன்னு குழந்தை ஒண்ணு சொல்லி ஏன் சொல்றேன்?
ஏன் சொன்னீங்க?
ஒரு குழந்தை எப்படி தொட்டிக்குள்ள படுத்துக்கிட்டு துணிமணியோட ஒண்ணுக்கு ரெண்டு போய்கிட்டு கிடக்குமோ அதே மாதிரி இந்த குடியாரங்களும் துணிமணியோட ஒண்ணுக்கு ரெண்டு போய்கிட்டு கிடப்போம்.
சரி, இத சொல்ல வெக்கம் இல்லையா உனக்கு?
ஒரு குழந்தை எப்படி துணிமணி இல்லாம அம்மனை கட்டையா கிடக்குதோ அதே மாதிரி இந்த குடியாரங்களும் துணிமணி இல்லாம அம்மனை கட்டையா கிடப்போம்.
மானம் கெட்ட குழப்புறான்.
ஒரு குழந்தைக்கு எப்படி துணிமணியை மாத்தி உரையாதே மாதிரி எங்களுக்கும் துணிமணியை மாத்தி விடணும்.
மாத்தி விடுறேன். நானா இருந்தா திருமலையில மாத்திர மாட்டேன். அம்மிகளை தூக்கி போட்டு கொண்டு சோழி அத்தனை சொல்லி சரிதானத்தா? ஆமான்னு சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, அம்மிகளை இருந்தா பாரு, அப்படி இல்லையா என் கூட வா, அந்த காட்டுல ஒரு பாறாங்கல்ல தூக்கி தரேன், அந்த தலையில தூக்கி போட்டு கொள்ளுங்குது.
என்னன்னு சரி மட்டையில ஓட்டு கொள்றதுக்கு என்ன பெத்த ஆத்தா மரம் மாமா கை தட்டினியல்ல, என்ன பெத்த ஆத்தா மாருங்க உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன்.
ஆமா. ஏ என்ன கேட்க போறீங்க?
இப்ப வாச்சிருக்கிற என் புருஷன் மட்டும் இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்ற மட்டும் கையை தூக்குங்க வாப்பான்.
அப்புறம் என்ன, நீ போதும் தங்கமே தங்கமே. ஒரு ஆளு தூக்கிருச்சுல,
அந்த ஒரு ஆளுக்கு மட்டும் நல்ல புருஷன் கிடைச்சிருக்கும் போல இருக்கு. இருக்கட்டு நல்லா இருக்கிறியலா? சரி சரி சரி. ஒரு எதுக்காக கை தூக்கல தெரியுமா?
எதுக்கு?
அட எடுவட்ட தூய்மையா குடிக்க நாங்க அந்த ஒரு ஜென்மத்தை கழிக்கிறதே பெரும்பாடா இருக்குது. இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கழிக்கணும்னாங்க எத்தனை குளத்தடா தலைமுழுகிறது அப்படின்னு சொல்லி யாருமே கை தூக்கல.
சரி, பொம்பளையால கேட்டியல்ல, இப்ப உனக்கு தைரியம் இருந்தா எப்படி பேர் கை தட்டினா உங்க ஆம்பளையாளுங்க.
ஓஹோ
உனக்கு தைரியம் இருந்தா இதே மாதிரி உங்க ஆம்பளையால கேளியா பாப்போம்.
ஓ ஆண் வர்க்கத்தையும் கேட்கணும், ஆண்களா பெண்களா அப்படின்னு சொல்லி போட்டி வந்ததுக்கு அப்புறம் போட்டியில நம்ம தோத்துறக்கூடாது.
கேளு கேளியா
அதனால என் பங்காளி உங்களையும் பார்த்து ஒண்ணு கேட்கிறேன்.
கேளு.
இப்ப வாச்சிருக்கிற என் பொண்டாட்டி மட்டும் எனக்கு எப்பயுமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்றப்பட்ட கையை தூக்குங்க பார்ப்போம். ஐயோ என்ன பெத்தாச்சி
என்ன மூணு பேரும் கை தட்டினா ஒருத்தர் தூக்குறா, ரெண்டு பேரும் தூக்குறாங்க.
இங்க வந்த கை தூக்கம் நாலு பேர் யாரு தெரியுமா?
யாரு?
உங்க ஊர வெளியூர்காரங்க.
அது எப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டியை வீட்டுல விட்டு வந்திருப்பாங்க போல இருக்கு.
அப்படியா?
கை தூக்காத ஆளு போற யாரு தெரியுமா?
அதெல்லாம் யாரு?
அவங்க ஊர உள்ளூர்காரங்க.
அதை எப்படி சொல்றீங்க?
பொண்டாட்டிய பக்கத்துல உட்காந்துருக்கும் போல இருக்கு.
எங்கிட்ட பின்னாடி உட்காந்துருப்பாவுல
ஆமா, கை தூக்கிற பார்த்தாலும் ஏன்டா எடுவட்ட சாண்டை குடிக்க பப்புனுக்காரன் சொல்றேன்னு கையவா தூக்குற நீ விடியால வீட்டுக்கு வர உனக்கு விளக்க வந்து கட்ட பிஞ்சோங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு யாருமே படிக்கிறக்கல.
தூக்குற. பிஞ்சோ பழைய கஞ்சி கூட கிடைக்காது ஊத்த மாட்டாங்க.
ஆமா, அதனால என்னை பெத்த ஆத்தா பாருங்க, என் மங்காளி எல்லாமே நூறு ஆயுசு நூத்தம்பது ஆயுசு வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி.
அவங்க நூத்தி ஐம்பது என்ன இருநூறு ஆயுசு வரைக்கும் கூட நல்லா இருப்பாங்க.
சரி,
ஆனா இப்ப அவங்க வச்ச நாடகத்துக்கு என்ன மைத்துனா தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுக்க பாக்குறேன்னு கேட்டேன்.
ஓ அதை கேக்குறியா? இவ்வளவு செலவு பண்ணி நாடகத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா நாடகத்தை நம்மளால கெடுக்க கூடாது.
வச்சிருக்காங்கண்ணா, கெடுக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு கட்டிங்க வாங்கிட்டு வந்து நாலு மணிக்கு
என்ன சொல்றீங்க? வாங்கிட்டு வந்து நாலு மணிக்கு ஹெல்ப் பண்ணுமா? இப்ப என்ன செய்ய போறேன்? இப்பதான் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல லாரி காடியோட தவளை மாதிரி கிடக்குறேன்.
அண்ணே இந்த பிள்ளைக்கு பொறாம, இந்த பிள்ளை மாதிரியா நான் படுக்கிறேன்னா.
என்னன்னு எந்திரிச்சிடற மரியாதையா?
அண்ணே வாங்கிட்டு இருக்காரு அண்ணே, இந்த லைட்டை பத்தின லைட் இருந்துச்சுன்னா எனக்கு உறக்கம் வராது.
உறக்கம் வராது. அப்ப நாடகத்துக்கு நடிக்க வந்தியா படுத்து வந்தியா நீ?
யாருமா நான் ஒரு ஆளா படுத்தா பயப்படுவேன், அதனால நீ வா கட்டி பிடிச்சிட்டு படுக்க.
அதுக்கு எந்திரா.
நீ வாட்டுக்குள்ள
ஏடா மறுபடியும் எந்திரா, மறுபடியும்
ஒரு ஆப்பாயில ரெண்டு ஆம்புலட்.
முடிஞ்சு வச்சு எந்திரா.
ஏய் நீ வாட்டுக்குள்ள எந்திரி எந்திரிக்கிறிய, எந்திரிச்சாட்டா எந்திரிக்க மாட்டானா?
என்னடா எந்திரிச்சா எந்திரிக்க மாட்டேன். எந்திரா.
யாருமா என்னமோ உன்னோட பெரிய ஓத்தையவா இருக்கு.
ஏய்
நீ வாட்டுக்குள்ள எந்திரி எந்திரிக்கிறிய, குடியாரனுக்கு என்னைக்குமா எந்திரிக்கும்? அவன் தான் போதையில கிடக்கும் போது அவனுக்கு எப்படி எந்திரிக்கும்?
நீ உன்னைய சொன்னையா?
அந்த ஒண்ணுதாம்மா எந்திரிக்க மாட்டேங்குது,
உன்னைய சொன்னையா?
அந்த ஒண்ணுதான் எந்திரிக்க மாட்டேங்குது. சரி சரி, நீ ஒண்ணும் கவலைப்படாத. எப்பயுமே குடியாரன குடியாரன்னு சொல்லி பேசக்கூடாது.
குடிகாரனா குடிகாரன் சொல்லாம என்ன சொல்லுவாங்க?
நான் என்ன செஞ்சாலும் செய்வியா?
என்ன செய்விய?
ஆடுனா, பாடுனா, ஓடுனா, உக்காந்தா, படுத்தா, படுத்து கூட ஆடுவியா?
ஆடுவே, பாடுவே, ஓடுவே, உட்காருவே, படுத்து கூட ஆடுவையா? ஆமா, வியாபாரம்.
அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க? வியாபாரம். உன்னோட வியாபாரத்தை எடுத்து விடு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். குடிகார பையன் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு இருக்கானே, வியாபாரம் சொன்னா சரியா வந்துருவாரா?
வந்துருவாப்புல, நீ பாட்டு பாடி வியாபாரம் பண்ணுமா.
வர்றாரா இல்லையான்னு பாத்துருமா? இழந்த பழம், இழந்த பழம், இழந்த பழம், இது செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம், செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கு பழம், எல்லோரும் வாங்கு பழம், இது இலக்கில குழந்த பழம், எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனை பேருக்கிட்ட வியாபாரம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த பழம் இல்லையே, எதிர்பார்த்த இதை பாத்தியா? கைக்கு அடக்கமா
கொடுத்து பார்க்க மாட்டோமா?
கேக்குது அது இச்சை இச்சை இச்சைன்னு தான் ஏங்குது. இழந்தை பழம் இழந்தை பழம் ஆ
இந்த வந்துட்டா ஐயா. கலந்து வச்சியா போதும்.
உன்னோட வியாபாரம் இறந்த பழம், என்னோட வியாபாரம் என்ன தெரியுமா?
இலந்தை பழங்க. ஆமா, என்ன வியாபாரம்?
அம்மா வாழ போலாம்.
எங்க கூப்பிடுற?
ஏய்
உன்னை யாரு கூப்பிடுறது?
இப்போ நீதானே கூப்பிட்டு.
உன்னைய கூட்டி வேணா காலையில காசு கொடுக்க மாட்டாங்க.
அது தெரியுது உமக்கு.
என்னோட வியாபாரம் வாழைப்பழம்.
வாழைப்பழமா?
ஆமா போடுறோமா?
சொல்லுங்க.
அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், இது கண்ணா கருத்த பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம்.
கண்ண கருத்த பழம் எல்லோரும் வாங்குவாங்க.
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா பழத்தில சும்மா செய்த பாத்தியா? கையாடகம்மா.
நாங்க கொடுத்து பார்க்க.